உடம்பெல்லாம் ஸ்கின்ல ரத்தம் வடியும். Blood will just come out of the skin.
போய் பார்க்குற சும்மாலுமே அவ்வளோ துறவாக இருந்துச்சு, அவ்வளோ வேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த கை இதில் நடுவில் பொழந்து ரத்தமும் சலமும் வருது. ப்ரே பண்ணோம் அவங்களுக்கு, நல்லா போச்சு, நல்லா போச்சு, சுத்தமாச்சு.
நம்ம அம்மா கேட்டு பாருங்க, அப்படியாக ஆண்டவர் ஆனா சுகபத்திரமா இருக்கான். Hallelujah, praise the Lord.
சொன்னா, பாஸ்டர் என் வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு ஆப்ரேஷன் அளவுக்கு போகிறாங்க. நேற்று நான் ஜோம் பண்ணுறேன், நாளைக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட். ஸோ நான் போகிறேன், அந்த ஸ்கேனில் நான் பார்க்குறேன், என்கிட்ட அந்த கட்டி இல்லை என் வயிற்றுல. டாக்டர் என்கிட்ட கேட்குறாரு, எங்கம்மா அவ்வளோ பெரிய சிஎம் 7 cm கட்டி இருந்துச்சு, எங்கே போச்சு அப்படின்னு. நான் அப்படி முழிக்கிறேன், உண்மையா பொய்யான்னு. நான் ஸ்கேன் பார்க்கணும் சொன்னேன். நான் இதுக்கு முன்னுக்கு இந்த ஸ்கேன் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, இப்போ பார்க்குற ஒரு கட்டி கூட இல்லை.
இயேசு கிட்ட ஒருத்தன் வந்தா ஆண்டவர் அவனை சும்மா அனுப்ப மாட்டாருங்க. ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு தான் அனுப்புவாரு. If you come to Jesus, you will not send you empty handed. God will definitely do something wonderful. The power of God will touch you. It will make something new in you. Hallelujah.